ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மாதங்களில் நான் மார்கழி என்றான் கண்ணன். மார்கழி மாதம் என்றாலே அது பெருமாளுக்குரியதல்லவா? அப்படிப்பட்ட மார்கழி வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. பாவங்களை போக்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட்டு செல்வ வளம், அதிர்ஷ்டம் என சகலத்தையும் தருவதற்கான அற்புதமான நாளாக வைகுண்ட ஏகாதசி கருதப்படுகிறது. விரதங்களில் உயர்ந்தது, விரதங்களின் அரசன் ஏகாதசி. அந்த ஏகாதசிகளின் அரசன் வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் விரதம் இருப்போருக்கு அந்த வைகுண்டநாதனை பரமபத வாசலை திறந்து வைத்து அருள்பாலிப்பதாக ஐதீகம். வைகுண்டம் இப்படித்தான் கிடைக்கும் என்பதை பெருமாள் நமக்கு காட்சிப்படுத்தி நம்மை வைகுண்ட பிராப்திக்கு தகுதியான ஒரு வாழ்க்கையை வாழச் சொல்லிக் கொடுப்பதே வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லப்படுகிறது. ஏகாதசி என்றால் 11, ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியம் 5, மனம் 1 என்னும் 11 பகவானிடம் முழுமையாக ஈடுபடுவதே ஏகாதசி விரதம். இந்த தினத்தில் பகவானை மட்டுமே நினைத்து அவன் புகழ் பாடி விரதம் இருந்தால் மனக்கவலைகள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும், சகல பாபங்களும் விலகும், பெரும் புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகம். பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போற்றும் உயர்ந்த 108 திருநாமங்கள் மற்றும் நமது வேண்டுதல்களை எல்லாம் பூர்த்தி செய்யவல்ல ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் அரங்கனை தரிசிக்க சென்ற போது இயற்றியதாக சொல்லப்படும் ஸ்ரீ ரங்கநாதாஷ்டகம், மேலும் மங்களம் தரவல்ல ஸ்ரீ ரங்கநாத மங்களம் இந்த தினத்தில் நாம் பாராயணம் செய்து ஸ்ரீ ரங்கநாதரின் பேரருளை பெறுவோம். ஸ்ரீ ரங்கநாத அஷ்டோத்தர சதநாமாவளிஹி. ஓம் ஸ்ரீ ரங்கசாயினே நமக. ஓம் ஸ்ரீகாந்தாய நமக. ஓம் ஸ்ரீபிரதாய நமக. ஓம் ஸ்ரிதவத்சலாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் ஜேத்ரே நமக. ஓம் ஜகன்னாதாய நமக. ஓம் ஜகத்குரவே நமக. ஓம் சுரவர்யாய நமக. ஓம் சுராராத்யாய நமக. ஓம் சுரராஜானுஜாய நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் ஹரயே நமக. ஓம் ஹதாரயே நமக. ஓம் விஸ்வேஷாய நமக. ஓம் சாஸ்வதாய நமக. ஓம் சம்பவே நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் பக்தார்த்திபஞ்சனாய நமக. ஓம் வாக்மினே நமக. ஓம் வீராய நமக. ஓம் விக்யாத கீர்த்திமதே நமக. ஓம் பாஸ்கராய நமக. ஓம் சாஸ்திரதத்வஜ்ஞாய நமக. ஓம் தைத்யசாஸ்திரே நமக. ஓம் அமரேஸ்வராய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் நரஹரயே நமக. ஓம் நீரஜாக்ஷாய நமக. ஓம் நரப்ரியாய நமக. ஓம் பிரம்மண்யாய நமக. ஓம் பிரம்மகிருதே நமக. ஓம் பிரம்மணே நமக. ஓம் பிரம்மாங்காய நமக. ஓம் பிரம்ம பூஜிதாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் கிருதஜ்ஞாய நமக. ஓம் கோவிந்தாய நமக.
ஓம் ஹிருஷிகேஷாய நமக. ஓம் அகநாசனாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் ஜிஷ்ணவே நமக. ஓம் ஜிதாராத்தயே நமக. ஓம் சஜ்ஜனப்பிரியாய நமக. ஓம் ஈஸ்வராய நமக. ஓம் த்ரிவிக்ரமாய நமக. ஓம் த்ரிலோகேஷாய நமக. ஓம் த்ரையர்த்தாய நமக. ஓம் த்ரிகுணாத்மகாய நமக. ஓம் காகுத்ஸ்தாய நமக. ஓம் கமலாகாந்தாய நமக. ஓம் காளியோரகமர்தனாய நமக. ஓம் காலாம்புதஷ்யாமலாங்காய நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் கிளேசநாசனாய நமக. ஓம் கேசிப்ரபஞ்சனாய நமக. ஓம் காந்தாய நமக. ஓம் நந்தசூனவே நமக. ஓம் அரிந்தமாய நமக. ஓம் ருக்மிணீவல்லபாய நமக. ஓம் சௌரயே நமக. ஓம் பலபத்ராய நமக. ஓம் பலானுஜாய நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் ஹிருஷிகேஷாய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் பூதாய நமக. ஓம் புண்ணியஜனத்வம்சினே நமக. ஓம் புண்ணியஸ்லோகசிகாமணயே நமக. ஓம் ஆதிமூர்த்தயே நமக. ஓம் தயாமூர்த்தயே நமக. ஓம் சாந்தமூர்த்தயே நமக. ஓம் அமூர்த்திமதே நமக. ஓம் பரஸ்மை பிரம்மணே நமக. ஓம் பரஸ்மை தாம்னே நமக. ஓம் பாவனாய நமக. ஓம் பவனாய நமக. ஓம் விபவே நமக. ஓம் சந்திராய நமக. ஓம் சந்தோமயாய நமக. ஓம் ராமாய நமக. ஓம் சம்சாராம்புதிதாரகாய நமக. ஓம் ஆதிதேயாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் பானவே நமக. ஓம் சங்கராய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் ஊர்ஜிதாய நமக. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் மகாயோகினே நமக. ஓம் மகாசக்தயே நமக. ஓம் மகத்பிரியாய நமக. ஓம் துர்ஜனத்வம்சகாய நமக. ஓம் அசேஷ சஜ்ஜனோபாஸ்த சத்பலாய நமக. ஓம் பக்ஷீந்திரவாகனாய நமக. ஓம் அக்ஷோப்யாய நமக. ஓம் க்ஷீராப்திசயனாய நமக. ஓம் விதவே நமக. ஓம் ஜனார்தனாய நமக. ஓம் ஜகத்தேதவே நமக. ஓம் ஜிதமன்மத விக்கிரகாய நமக. ஓம் சக்கரபாணயே நமக. ஓம் சங்கதாரிணே நமக. ஓம் ஷார்ங்கினே நமக. ஓம் கட்கினே நமக. ஓம் கதாதராய நமக. இதி ஸ்ரீரங்கநாதாஷ்டோத்திரசதநாமாவளிஹ.
ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம். ஆனந்தரூபே நிஜபோதரூபே பிரம்மஸ்வரூபே ஸ்ருதிமூர்த்திரூபே சசாங்கரூபே ரமணீயரூபே ஸ்ரீரங்கரூபே ரமதாம் மனோ மே. காவேரி தீரே கருணாவிலோலே மந்தாரமூலே திருதசாருச்சேலே தைத்யாந்தகாலே கில லோகலீலே ஸ்ரீரங்கலீலே ரமதாம் மனோ மே. லக்ஷ்மீ நிவாசே ஜகதாம் நிவாசே ஹிருத்பத்மவாசே ரவிபிம்பவாசே கிருபாநிவாசே குணபிருந்தவாசே ஸ்ரீரங்கவாசே ரமதாம் மனோ மே. பிரம்மாதிவந்தியே ஜகதேகவந்தியே முகுந்தவந்தியே சுரநாதவந்தியே வியாசாதிவந்தியே சனகாதிவந்தியே ஸ்ரீரங்கவந்தியே ரமதாம் மனோ மே. பிரம்மாதிராஜே கருடாதிராஜே வைகுண்டராஜே சுரராஜராஜே த்ரைலோக்யராஜே கிலலோகராஜே ஸ்ரீரங்கராஜே ரமதாம் மனோ மே. அமோகமுத்ரே பரிபூர்ணநித்ரே ஸ்ரீயோகநித்ரே சசமுத்ரநித்ரே ஸ்ரீதைகபத்ரே ஜகதேகநித்ரே ஸ்ரீரங்கபத்ரே ரமதாம் மனோ மே. சசித்ரசாயி புஜகேந்திரசாயி நந்தாங்கசாயி கமலாங்கசாயி க்ஷீராப்திசாயி வடபத்ரசாயி ஸ்ரீரங்கசாயி ரமதாம் மனோ மே. இதம் ஹி ரங்கம் த்யஜதாமிஹாங்கம் புனர்ன சாங்கம் யதி சாங்கமேதி பாணௌ ரதாங்கம் சரணேம்புகாங்கம் யானே விஹங்கம் शयने भुजङ्गं. ரங்கநாதாஷ்டகம் புண்ணியம் பிராதருத்தாய யः படேத் சர்வான் காமானவாப்னோதி ரங்கி சாயுஜ்யமாப்னுயாத். இதி ஸ்ரீமச்சங்கராச்சாரிய விரச்சிதம் ஸ்ரீரங்கநாதாஷ்டகம் சம்பூர்ணம். ஸ்ரீரங்கநாத மங்களம். மங்களம் ரங்கநாதாய மமநாதாய மங்களம். மங்களம் லோகநாதாய லக்ஷ்மீநாதாய மங்களம். மங்களம் ரங்கநாதாய மமநாதாய மங்களம். மங்களம் லோகநாதாய லக்ஷ்மீநாதாய மங்களம். லக்ஷ்மீச்சரணலாக்ஷாங்க சாட்சி ஸ்ரீவத்ஸவக்ஷசே க்ஷேமங்கராய சர்வேஷாம் ஸ்ரீரங்கேஷாய மங்களம். சைகதே சஹ்யகன்யாயாஸ்தரங்காணிவ சீதலே அதிரங்கம் புஜங்கேந்திரே சுகசுப்தாய மங்களம். ரஜதாத்ரிநிஷன்னேந்திர நீலசைலானுகாரிணே சேஷேஷயாய ஷ்யாமாய ஸ்ரீரங்கேஷாய மங்களம். பாகுமேகம் பிரசார்யாண்யம் உபதாயாதி பன்னகம் நித்ராணாய ஜகத்ரக்ஷா ஜாகரூகாய மங்களம். பரிஷ்கிருதாசனாம்போஜ பரஸ்பரதலாங்கிரயே ஸ்புரத்பீதாம்பராயாஸ்து ஸ்ரீரங்கேஷாய மங்களம். தர்ஷிதாபயமுத்ராய பக்தானாம் தத்விரோதினாம் தீப்ததிவ்யாயுதாயாஸ்து ஸ்ரீரங்கேஷாய மங்களம். சுஸ்மிதாய சுநாசாய சுத்ரிஷே சுந்தரப்ருவே சுலலாட்டகிரீட்டாய ஸ்ரீரங்கேஷாய மங்களம். தரங்கிததயைர்விஸ்வம் அபாங்கைரபிஷிஞ்சதே சம்ராஜே சர்வலோகானாம் ஸ்ரீரங்கேஷாய மங்களம். இக்ஷ்வாகோர்விதிலப்தாய விபீஷணகிருதே புனக விஸ்ராணிதாய ராமேண ஸ்ரீரங்கேஷாய மங்களம். ஞானசித்தாஜ்ஞனேனாஸ்மத் தேசிகைர்தர்ஷிதாய மே நித்யே நித்யபூர்ணாய ஸ்ரீரங்கேஷாய மங்களம். மங்களாசாசனபரேர்மதாச்சாரிய புரோகமைः சர்வேஷ பூர்வைராச்சார்யைः சக்ருதாயாஸ்து மங்களம். இதி ஸ்ரீரங்கநாதமங்களம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம்.
வைகுண்டஏகாதசி நன்னாளில் ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் இயற்றிய ஸ்ரீ பார்த்தசாரதி ஷட்கமும் சேர்த்து பாராயணம் செய்யலாம். இதை இந்த நன்னாளில் சொல்வது விசேஷ பலன் தரும். இதை சொல்பவர் கேட்பவர்க்கு விரும்பிய யாவும் நிறைவேறும் என்பதாக இந்த ஸ்தோத்திர பலஸ்ருதி சொல்கிறது. ஸ்ரீ பார்த்தசாரதி ஷட்கம்.
ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம். ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம். ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம் பீதவஸ்த்ராதிபூஷம் பஜே பக்தபோஷம். ஸ்ரீ பார்த்தசாரத்யவேஷம். ஸ்ரீகைரவின்யாசுதீரே பத்மநேத்திரம் பவித்ரம் புராரே சுமித்ரம் சந்திராபவக்த்ரம் சுதோத்ரம் रुक्मिणी सत्यभामा समाश्लिष्टगात्रं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। भीष्मादिबाणक्षदास्यं भुक्तिमुक्त्यै कलाभाय भक्तैरुपास्यं भक्तार्तिहारिस्मितास्यं पार्थवात्सल्यसम्प्राप्तदौद्यादिदास्यं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। लोकावनायातलीलं पूजितानेकदेवेन्द्रलोकैकपालं श्रीदेवकी पुण्यबालम् आहृतानेकगोपी सुवर्णाभजेलं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। बाहुद्वयो भेददेहं पाञ्चजन्याख्यसङ्गस्फुरद्दक्षबाहुं श्रीकारुडस्वीयवाहं पुत्रपौत्रादिसम्पूर्णदिव्यस्वगेहं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। वामे गरे चारुचक्रं वारणेन्द्रार्थसञ्चिन्न संसप्तनक्रं कारुण्यसम्पूर्णनेत्रं स्वीयसौन्दर्यसम्पूर्णकामाख्यपुत्रं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। लक्ष्मीनृसिंहात्युपेतं रङ्गनाथेन देवेन नित्यं समेदं भक्तिः सदा साधुगीतं स्वीयभक्ताय पार्थाय सम्प्रोक्तगीतं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्। भक्त्या कृतं स्तोत्ररत्नं दीक्षितानन्दरामेण सर्वार्थसिद्ध्यै नित्यं पठेद् भक्तिसायी वासुदेवप्रसादो भवेदेव तस्य श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषं पीतवस्त्रादिभूषं भजे भक्तपोषं श्रीपार्थसारथ्यवेषम्।
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
108 திவ்ய தேச நாமாவளி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாயகி சமேத ஸ்ரீரங்கநாதாய நமக. திருக்கோழி ஸ்ரீவாசலக்ஷ்மி சமேத ஸ்ரீ அழகிய மணவாள சுவாமினே நமக. திருக்கரம்பனூர் ஸ்ரீ பூர்வாதேவி சமேத ஸ்ரீ புருஷோத்தமாய நமக. திருவெள்ளறை ஸ்ரீ பங்கஜவல்லி சமேத ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமக. திரு அன்பில் ஸ்ரீ அழகியவல்லி சமேத திருவடிவழகிய நம்பி சுவாமினே நமக. திருப்பேர்நகர் ஸ்ரீ கமலவல்லி சமேத அப்பக்குடத்தான் சுவாமினே நமக. திருக்கண்டியூர் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ அரண்சாபம் தீர்த்த சுவாமினே நமக. திருக்கூடலூர் ஸ்ரீ பத்மாசனவல்லி சமேத ஸ்ரீ வையம் காத்த சுவாமினே நமக. திருக்கவித்தலம் ஸ்ரீ ரமாமணிவல்லி சமேத ஸ்ரீ கஜேந்திர வரதாய நமக. திருப்புள்ளம்பூதங்குடி ஸ்ரீ பொற்றாமரையாள் சமேத ஸ்ரீ வல்வில் ராமாய நமக. திரு ஆதனூர் ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ஆண்டளக்குமையன் சுவாமினே நமக. திருக்குடந்தை ஸ்ரீ கோமளவல்லி சமேத ஸ்ரீ சாரங்கபாணியே நமக. திருவிண்ணகர் ஸ்ரீ பூமிதேவி சமேத ஸ்ரீ ஒப்பிலியப்பன் சுவாமினே நமக. திருநறையூர் ஸ்ரீ நம்பிக்கை நாச்சியார் ஸ்ரீ வஞ்சுளவல்லி சமேத ஸ்ரீ நம்பி சுவாமினே நமக. திருச்சேரை ஸ்ரீ சாரநாயகி சமேத ஸ்ரீ சாரநாதாய நமக. திருக்கண்ணமங்கை ஸ்ரீ அபிஷேகவல்லி சமேத ஸ்ரீ பக்தவத்சலாய நமக. திருக்கண்ணபுரம் ஸ்ரீ கண்ணபுரநாயகி சமேத ஸ்ரீ சௌரிராஜாய நமக. திருக்கண்ணங்குடி ஸ்ரீ அரவிந்தவல்லி சமேத ஸ்ரீ ஷியாமளமேனி சுவாமினே நமக. திருநாகை ஸ்ரீ சௌந்தர்யவல்லி சமேத ஸ்ரீ சௌந்தர்யராஜாய நமக. திருத்தஞ்சை மாமணிக்கோவில் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ நீலமேக சுவாமினே நமக. திருநந்திபுர விண்ணகரம் ஸ்ரீ செண்பகவல்லி சமேத ஸ்ரீ விண்ணகர ஜெகநாதாய நமக. திருவெள்ளியங்குடி ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ கோலவில்லி ராமாய நமக. திருவழுந்தூர் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ ஆமருவியப்ப சுவாமினே நமக. திருச்சிறுபுலியூர் ஸ்ரீ திருமாமகள் சமேத ஸ்ரீ அருமாகடல் சுவாமினே நமக. திருத்தலைச்சங்கநான்மதியம் ஸ்ரீ தலைச்சங்கநாச்சியார் சமேத ஸ்ரீ நான்மதிய சுவாமினே நமக. திரு இந்தளூர் ஸ்ரீ சந்திரசாப விமோச்சனவல்லி சமேத ஸ்ரீ சுகந்தவன பரிமளரங்கநாதாய நமக. திருக்காவளம்பாடி ஸ்ரீ மடவரல் மங்கை சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய நமக. திருக்காழிச்சீராம விண்ணகரம் ஸ்ரீ மட்டவிழுங்குழலி சமேத ஸ்ரீ தாடாள சுவாமினே நமக. திரு அரிமேய விண்ணகரம் ஸ்ரீ அமிர்தகடவல்லி சமேத ஸ்ரீ குடமாடு கூத்த சுவாமினே நமக. திருவன் புருஷோத்தமம் ஸ்ரீ புருஷோத்தம நாயகி சமேத ஸ்ரீ புருஷோத்தமாய நமக. திருச்செம்பொன்செய் கோவில் ஸ்ரீ அல்லி மாமலர் நாச்சியார் சமேத ஸ்ரீ பேரருளாள சுவாமினே நமக.
திருமணிமாடக்கோவில் ஸ்ரீ புண்டரீகவல்லி சமேத ஸ்ரீ நந்தா விளக்கு சுவாமினே நமக. திருவைகுந்த விண்ணகரம் ஸ்ரீ வைகுந்தவல்லி சமேத ஸ்ரீ வைகுந்தநாதாய நமக. திருவாலி திருநகரி ஸ்ரீ அமிர்தகடவல்லி சமேத ஸ்ரீ வயலாளி மணவாள சுவாமினே நமக. திருத்தேவனார் தொகை ஸ்ரீ கடல்மகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ தெய்வநாயகாய நமக. திருத்தெற்றியம்பலம் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ செங்கண்மால் சுவாமினே நமக. திருமணிக்கூடம் ஸ்ரீ திருமாமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ மணிக்கூட நாயகாய நமக. திருவெள்ளக்குளம் ஸ்ரீ பூவார் திருமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ கண்ண நாராயணாய நமக. திருப்பார்த்தன் பள்ளி ஸ்ரீ தாமரை நாயகி சமேத ஸ்ரீ தாமரையாள் கேள்வன் சுவாமினே நமக. திருச்சித்திரக்கூட்டம் ஸ்ரீ புண்டரீகவல்லி சமேத ஸ்ரீ கோவிந்தராஜாய நமக. திருவகீந்திரபுரம் ஸ்ரீ வைகுண்ட நாயகி சமேத ஸ்ரீ தெய்வநாயகாய நமக. திருக்கோவலூர் ஸ்ரீ பூங்கோவல் நாச்சியார் சமேத ஸ்ரீ திருவிக்ரமாய நமக. திருக்கச்சி ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ பேரருளாள சுவாமினே நமக. அஷ்டபுயகரம் ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஆதிகேசவாய நமக. திருத்தண்கால் ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ தீப பிரகாஷாய நமக. திருவேளுக்கை ஸ்ரீ வேளுக்கை வல்லி சமேத ஸ்ரீ முகுந்த நாயகாய நமக. திருநீரகம் ஸ்ரீ நிலமங்கை வல்லி சமேத ஸ்ரீ ஜெகதீஷாய நமக. திருப்பாடகம் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமாதேவி சமேத ஸ்ரீ பாண்டவதூதாய நமக. திருநிலா திங்கள் துண்டம் ஸ்ரீநேர் ஒருவரில்லா வல்லி சமேத ஸ்ரீ நிலா திங்கள் துண்டத்தான் சுவாமினே நமக. திருவூரகம் ஸ்ரீ அமுதவல்லி சமேத ஸ்ரீ உலகளந்தான் சுவாமினே நமக. திருவெக்கா ஸ்ரீ கோமளவல்லி சமேத ஸ்ரீ சொன்னவண்ணம் செய்த சுவாமினே நமக. திருக்காரகம் ஸ்ரீ பத்மாமணி நாச்சியார் சமேத ஸ்ரீ கருணாகராய நமக. திருக்கார்வாணம் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ கள்வன் சுவாமினே நமக. திருக்கள்வனூர் ஸ்ரீ அஞ்சிலை வல்லி சமேத ஸ்ரீ ஆதிவராகாய சுவாமினே நமக. திருப்பவளவண்ணம் ஸ்ரீ பவளவல்லி சமேத ஸ்ரீ பவளவண்ண சுவாமினே நமக. திருப்பரமேஸ்வர விண்ணகரம் ஸ்ரீ வைகுந்தவல்லி சமேத ஸ்ரீ பரமபதநாதாய நமக. திருப்புட்குழி ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ விஜயராகவாய நமக. திருநின்றவூர் ஸ்ரீ என்னை பெற்ற தாயா சமேத ஸ்ரீ பக்தவத்சலாய நமக. திருயவூள் ஸ்ரீ கனகவல்லி சமேத ஸ்ரீ வீரராகவாய நமக. திருவல்லிக்கேணி ஸ்ரீ ருக்மிணி சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணாய நமக. திருநீர்மலை ஸ்ரீ அணிமாமலர்மங்கை சமேத ஸ்ரீ நீர்வண்ணன் சுவாமினே நமக. திரு இடவந்தை ஸ்ரீ கோமளவல்லி சமேத ஸ்ரீ நித்ய கல்யாண வராகாய நமக. திருக்கடல் மல்லை ஸ்ரீநிலமங்கை நாச்சியார் சமேத ஸ்ரீஸ்தல சயனத்துறைவான் சுவாமினே நமக. திருக்கடிகை ஸ்ரீ அமிர்தவல்லி சமேத ஸ்ரீ யோகநரசிம்ஹாய நமக.
திருநாவாய் ஸ்ரீ மலர்மங்கை நாச்சியார் சமேத ஸ்ரீ நாராயணாய நமக. திருவித்துவக்கோடு ஸ்ரீ வித்துவக்கோட்டு வள்ளி சமேத ஸ்ரீ உய்யவந்தான் சுவாமினே நமக. திருக்காட்கரை ஸ்ரீ பெருஞ்செல்வ நாயகி சமேத ஸ்ரீ காட்கரை அப்பன் சுவாமினே நமக. திருமூழிக்களம் ஸ்ரீ மதுரவேணி சமேத ஸ்ரீ திருமூழிக்களத்தான் சுவாமினே நமக. திருவல்லவாழ் ஸ்ரீ திருக்கொழுந்து நாச்சியார் சமேத ஸ்ரீ கோலபிரான் சுவாமினே நமக. திருக்கடித்தானம் ஸ்ரீ கற்பகவல்லி சமேத ஸ்ரீ அற்புத நாராயணாய நமக. திருச்செங்குன்றூர் ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ இமயவரப்பன் சுவாமினே நமக. திருப்புலியூர் ஸ்ரீ பொற்கொடி நாச்சியார் சமேத ஸ்ரீ மாயபிரான் சுவாமினே நமக. திருவாரன்விளை ஸ்ரீ பத்மாசன நாச்சியார் சமேத ஸ்ரீ திருக்குறளப்பன் சுவாமினே நமக. திருவண்வண்டூர் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ பாம்பனையப்பன் சுவாமினே நமக. திருவனந்தபுரம் ஸ்ரீ ஹரிலக்ஷ்மி சமேத ஸ்ரீ அனந்த பத்மநாபாய நமக. திருவட்டாறு ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ ஆதிகேசவாய நமக. திருவண்பரிச்சாரம் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ திருக்குறளப்பன் சுவாமினே நமக. திருக்குறுங்குடி ஸ்ரீ குறுங்குடிவல்லி சமேத ஸ்ரீ வைஷ்ணவநம்பி சுவாமினே நமக. திருஸ்ரீவரமங்கை ஸ்ரீவரமங்கை நாச்சியார் சமேத ஸ்ரீ தோதாத்ரி தெய்வநாயகாய நமக. ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ வைகுந்தவல்லி சமேத ஸ்ரீ கள்ளபிரான் சுவாமினே நமக. திருவரகுணமங்கை ஸ்ரீவரகுணவல்லி சமேத ஸ்ரீ விஜயாசனாய நமக. திருப்புளிங்குடி ஸ்ரீமலர்மகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ காய்ச்சினவேந்தன் சுவாமினே நமக. திருத்தொலைவில்லி மங்களம் ஸ்ரீ கருந்தடங்கண்ணி சமேத ஸ்ரீ தேவபிரான் சுவாமினே ஸ்ரீ அரவிந்தலோச்சனாய நமக. திருக்குழந்தை ஸ்ரீ குழந்தைவல்லி சமேத ஸ்ரீ மாயக்கூத்தன் சுவாமினே நமக. திருக்கோளூர் ஸ்ரீ கோளூர் வல்லி சமேத ஸ்ரீ வைத்தமாநிதி சுவாமினே நமக. தென் திருப்பேரை ஸ்ரீ குழைக்காது வல்லி சமேத ஸ்ரீ மகர நெடுங்குழைக்காதன் சுவாமினே நமக. திருக்குருகூர் ஸ்ரீ ஆதிநாத வல்லி சமேத ஸ்ரீ ஆதிநாதாய நமக. திருவில்லிபுத்தூர் ஸ்ரீ கோதா சமேத ஸ்ரீ ரங்கமன்னா சுவாமினே ஸ்ரீ வடபத்ரசாயினே ச நமக. திருத்தங்கல் ஸ்ரீ அன்னநாயகி சமேத திருத்தங்காள் அப்பன் சுவாமினே நமக. திருக்கூடல் ஸ்ரீ மதுரவல்லி சமேத ஸ்ரீ கூடலழகர் சுவாமினே நமக. திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ சுந்தரவல்லி சமேத ஸ்ரீ சுந்தரராஜாய நமக. திருமோகூர் ஸ்ரீ மோகனவல்லி சமேத ஸ்ரீ காளமேக சுவாமினே நமக. திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ திருமாமகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ சௌமிய நாராயணாய நமக. திருப்புல்லானி ஸ்ரீ கல்யாணவல்லி சமேத ஸ்ரீ கல்யாண ஜெகநாதாய நமக. திருமையம் ஸ்ரீ உய்யவந்தாள் நாச்சியார் சமேத ஸ்ரீ சத்யகிரிநாதாய நமக. திரு அயோத்தி ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ ரகுநாயகாய நமக.
நைமிசாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ ஹரிலக்ஷ்மி சமேத ஸ்ரீ தேவராஜாய நமக. திருப்பிரிதி ஸ்ரீ பரிமளவல்லி சமேத ஸ்ரீ பரமபுருஷாய நமக. கண்டமென்னும் கடிநகர் ஸ்ரீ புண்டரீகவல்லி சமேத ஸ்ரீ நீலமேகாய நமக. திருவதரி ஸ்ரீ அரவிந்தவல்லி சமேத ஸ்ரீ பத்ரிநாராயணாய நமக. திருஷால கிராமம் ஸ்ரீ தேவி நாச்சியார் சமேத ஸ்ரீமூர்த்தயே நமக. திருவடமதுரை ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோவர்தனேஷாய நமக. திரு ஆய்ப்பாடி ஸ்ரீ ருக்மிணி சத்யபாமா நாயிகா சமேத ஸ்ரீ நவமோகன கிருஷ்ணாய நமக. திருத்வாரகை ஸ்ரீ கல்யாண நாச்சியார் சமேத ஸ்ரீ கல்யாண நாராயணாய நமக. திருச்சிங்கவேள் குன்றம் ஸ்ரீ லக்ஷ்மி நாச்சியார் சமேத ஸ்ரீ நரசிம்ஹாய நமக. திருவேங்கடம் ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ திருவேங்கட சுவாமினே நமக. திருப்பாற்கடல் ஸ்ரீ ஸ்ரீ கடல் மகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ க்ஷீராப்திநாதாய நமக. திருப்பரமபதம் ஸ்ரீ பெரிய பிராட்டியார் சமேத ஸ்ரீ பரமபதநாதாய நமக. ஓம் ஸ்ரீ ஹரயே நமக.